அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழைய புத்தகம் ஒன்பதாம் பத்தாம் வகுப்பில் இருக்கிற வேர்ச்சொற்கள் ஃபுல்லாக பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதிய புத்தகத்தில் இருக்கிற வேர்ச்சொற்கள் ஒன்பதாம் பத்தாம் வகுப்புலாம் பார்த்தோம். ஸோ இது பழைய புத்தகத்தில் இருக்கிறது. நம்ம Telegram Chennal லிங்க் கீழே கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறேன். அதில் கொஷின் பேப்பர்ஸ் இருக்குது, ஓகேங்களா? யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உடையார் அப்படின்னா உடை, அகழ்வார் அப்படின்னா அதோடைய வேர்ச்சொல் என்னது? அகல் அப்படின்றது. மறத்தல் அப்படின்னா மறை, மற, வைப்பார் வை அப்படின்றதான் வேர்ச்சொல். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அப் ஒருத்தார் அப்படின்னா ஒரு, இறந்தார் அப்படின்னா இரா, கேட்டார் அப்படின்னா கேள், கடந்து அப்படின்னா கட, செல்வான் அப்படின்னா செல், செய்தான் அப்படின்னா செய், படித்தான்னா படி. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ஓடினான் அப்படின்னா ஓடு, வந்தான் அப்படின்னா வா. ஸோ இது ரிலேட்டடாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேர்ச்சொற்கள் இருக்குல்ல, இதில் பழைய கொஷின் பேப்பர் என்னென்ன கேட்டிருக்காங்க அதையும் இந்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணிருக்கேன், ஓகேங்களா? ஸோ பார்க்கும்போது வந்து எந்த கொஷினுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுங்க, எந்த மாதிரி கொஷின் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். வேர்ச்சொல் வந்து உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக ஒன்றுலேருந்து ரெண்டு கொஷின் கண்டிப்பாக வந்துடும். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது இதுலேருந்து இது வரைக்கும் நடந்தான், நடந்தான், நடந்தால், நடந்தனர், நடந்தது, நடந்தன எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நட அப்படின்றதான் வந்து வேர்ச்சொல், ஓகேங்களா? உண்கின்றான் அப்படின்னா உண், அதே சமயம் உண்டான் அப்படின்னாலும் உண் தான். வென்றான் அப்படின்னா வெல், பாடினான் பாடு, உண்பான் உண், வருவான் வா, உண்டிலான் உண், காணலான் அப்படின்னா கான் அப்படின்னு அர்த்தம். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பாரான் அப்படின்னா பார், பார்க்கிறான்னாலும் பார் தான், உண்டானான் அப்படின்னாலும் உண் அப்படின்னு தான் வேர்ச்சொல். வந்தான் வா, கண்டான் கான், கேட்டான் கேள், எழுதினான் எழுது, போவான் போ, கற்றார் கல், பிளிறியது பிளிறு, அடங்கி அடக்கினார் அப்படின்னா அடக்கு அப்படின்றதா வேர்ச்சொல், ஓகேங்களா? பெற்றது பெரு அப்படின்றது வேர்ச்சொல். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இறந்து அப்படின்னா இற, நல்கினார் அப்படின்னா நல்கு, விளக்கி அப்படின்னா விளக்கு அப்படின்றது வேர்ச்சொல், ஓகேங்களா? விளக்கி அப்படின்னா வேர்ச்சொல் என்னது? விளக்கு அப்படின்றதான் வேர்ச்சொல். தூங்கினார் அப்படின்னா தூங்கு அப்படின்றது வேர்ச்சொல். பற்றுவான் அப்படின்னா பற்று அப்படின்றது வேர்ச்சொல். தேரான் அப்படின்னா தேர், தேய்ந்த அப்படின்னா தேய், கேட்க கேள், உணர்ந்து அப்படின்னா உணர் அப்படின்றது வேர்ச்சொல். ஆடல் அப்படின்னா ஆடு, பொறுத்தல் சாரி பெறுதல் அப்படின்னா பெரு, ஆட்டம் அப்படின்னா ஆடு, வாழ்க்கை அப்படின்னா என்னது? வாழ் அப்படின்றதான் என்னது வேர்ச்சொல். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா போக்கு அப்படின்னா போ, வரவு அப்படின்னா வா, வரவு அப்படின்னா வர, உணர்ச்சி அப்படின்னா உணர், செய்யுள் செய், கேட் கோட்பாடு அப்படின்னா கேள் சாரி கோல் அப்படின்றதான் வேர்ச்சொல். கோட்பாடு அப்படின்னா கொல் அப்படின்றது வேர்ச்சொல். கேளன் கெளானை அப்படின்னா கேள், கேளானை அப்படின்னா கேள், பாய்ந்து பாய், கோடல் கொடு அப்படின்றது வேர்ச்சொல், கோடு அப்படின்றது வேர்ச்சொல். அடுத்தது கொலை அப்படின்னா கொல் சாரி கோழை அப்படின்னா கொல் அப்படின்றது வேர்ச்சொல். அடுத்தது பறவை அப்படின்னா பற, புளிப்பு அப்படின்னா புளி, மறதி அப்படின்னா அது மறதியை தான். ஸோ இது இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? சப்போஸ் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மறதி அப்படின்னா அப்படியே ஃபுல் ஃபார்ம் ஆஃப் வேர்ச்சொல் என்னது? மர அப்படின்னது. சாக்காடு சா அப்படின்றது வேர்ச்சொல். தொட் தொற்றோரவு அப்படின்னா தொற்று அப்படின்றது வேர்ச்சொல். நடவாமை அப்படின்னா நட அப்படின்றது வேர்ச்சொல். தாளல் அப்படின்னா தாள் அப்படின்றது வேர்ச்சொல். புலவி அப்படின்னா புல, பெற்றான் அப்படின்னா பெரு, காட்சி அப்படின்னா கான் அப்படின்றது வேர்ச்சொல். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா உலர்ந்து அப்படின்னா உலர் அப்படின்றது வேர்ச்சொல். பிறந்தார் அப்படின்னா பிற அப்படின்றது வேர்ச்சொல். அரிகுவார் அரி, தோன்றுவார் தோன்று, ப படராக்குவார் படர், படராகுவார் அப்படின்னா படர், உண்குவார் அப்படின்னா உண் அப்படின்றது வேர்ச்சொல். அறிந்து அப்படின்னா அதற்கான வேர்ச்சொல் என்னது? அரி அப்படின்றது அதோடைய வேர்ச்சொல். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆற்றுவார் அப்படின்னா ஆற்று, பணிதல் அப்படின்னா பணி, தீண்டினார் அப்படின்னா தீண்டு, கடவினார் அப்படின்னா கடவு, துஞ்சான் அப்படின்னா துஞ்சி, ஈதல் அப்படின்னா ஈ. ஸோ இதை பார்த்துக்கோங்க, ஈதல் அப்படின்னா ஈன்றதான் வேர்ச்சொல், ஓகேங்களா? துய்ப்போம் அப்படின்னா துய் அப்படின்றது வேர்ச்சொல். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா போற்றி அப்படின்னா போற்று, எய்துவர் அப்படின்னா எய்து, அறிந்து அப்படின்னா அறி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நோக்கி அப்படின்னா நோக்கு, வாழ்வான் அப்படின்னா என்னது? வாழ், நுனிந்து அப்படின்னா நுனி, வருக அப்படின்னா வா, வந்தோய் அப்படின்னா வா, அப்புறம் தீர்த்தோன் அப்படின்னா தீர், உரைத்தது அப்படின்னா உரை, கேட்ட அப்படின்னா கேள், வீழ்ந்தானால் வீழ், கழித்தோம் களி, களைந்தோம் கழை, ஈட்டினான் ஈட்டு, ஈட்டினான் அப்படின்னா ஈட்டு அப்படின்றது வேர்ச்சொல். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா எய்தினான் எய்து, இருந்த இரு, இறைஞ்சினான் இறைஞ்சி, வந்தானேன் வா, குறுகினான் குறுகி, புக்கான் புகு, கொணர் அப்படின்னா அது ஃபுல்லாக கொணர் அப்படின்றத தான் வேர்ச்சொல், ஓகேங்களா? சீர்த்த அப்படின்னா சீர், உண்டெனாம் உன், உணர்ந்தவன் உணர்ந்து, சென்றானான் செல், தந்தானான் தா அப்படின்றதான் என்னது வேர்ச்சொல். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா முடுகினான் முடுகு, நின்றார் அப்படின்னா நில், நேர்வான் நேர், சென்றான் செல், சேர்ந்தோர் சேர், சேர்ந்தோர் அப்படின்னா சேர், புணர்ந்து புணர், காய்ந்தார் காய், நிறைந்த நிறை, வருவார் வா, ஆக்கி ஆக்கு. ஸோ ஆக்கி அப்படின்றதுக்கு ஆக்கு அப்படின்றதான் வேர்ச்சொல். பெற்றோன் பெற்றேன் பெரு, தீண்டிற்று தீண்டு அப்படின்றது வேர்ச்சொல். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா உரை அப்படின்னா என்னது? சாரி உரையார் அப்படின்னா உரை அப்படின்றது வேர்ச்சொல். புரிந்த அப்படின்னா புரி அப்படின்றது வேர்ச்சொல். படர்ந்த படர் அப்படின்றது வேர்ச்சொல். அரைகுவான் அரை அப்படின்றது வேர்ச்சொல். பொருந்தி பொருந்து பொருந்தி அப்படின்றதுக்கான வேர்ச்சொல் என்னது? பொருந்து, நிமிர்ந்து நிமிர், பூண்ட புண், அடைந்த அடை அப்படின்றதான் வேர்ச்சொல். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா நிகழ்த்தினார் அப்படின்னா நிகழ் அப்படின்றது வேர்ச்சொல். விளம்பினான் விளம்பு, கண்டது கான், எழுந்து எழு, புகுக புகு, நடந் நடந்தது நட, தெளிந்தோர் தெளி, ஆற்றுதல் ஆற்று, புணர்ந்தனர் புணர், பிரியாமை பிரி, ஒழுகுதல் ஒழுகு அப்படின்றதெல்லாம் வேர்ச்சொல். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அறியாமை அறி, பற்றில்லேன் பற்றிலேன் அப்படின்னா பற்று அப்படின்றது வேர்ச்சொல். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வினைச்சொல்லை கொடுத்து வினைமுற்று, வினையச்சம், பெயரச்சம், வினையலனும் பெயரை உருவாக்கும், தொழில் பெயரை உருவாக்குதல். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வினைமுற்று, தன் பொருளில் முற்று பெற்று வந்துள்ள வினைச்சொற்கள் வினைமுற்று அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நடந்தான், வந்தான், படித்தால், சென்றால், இது எல்லாமே என்னது? வினைமுற்று. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அடுத்த காணொலியில் இதை ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகேங்களா? ஸ்கூல் புக்கில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பாருங்கள் எக்ஸாம்பிள் வந்து வா அப்படின்ற வேர் சொல்லுக்கு வினைமுற்று வந்தான், பெயரச்சத்துக்கு வந்த, வினையச்சம்னா வந்து, தொழிற்பெயர்னா வருதல், வினையலனு பெயர்னா வந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி முழுமையாக நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி முழுமையாக பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஈஸியாக வந்து புரிஞ்சிடும். இப்போ வினைமுற்றுனா வந்தான் அப்படின்னு முடிஞ்சிருச்சு. பெயரச்சம்னா பெயரச்சம்னா நான் ஆல்ரெடி நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன். வந்த ஆன்னு முடிஞ்சால் அது பெயரச்சம். வினையச்சம்னா வந்து ஈ அல்லது ஊ அப்படின்னு முடிஞ்சிச்சுன்னா அது வினையச்சம். தொழில் பெயர்னா தல், அல், ஐ, கை, பை அந்த மாதிரி முடிஞ்சிச்சு அப்படின்னா அது தொழில் பெயர். வினையலனும் பெயர்னா வந்தவர், வந்தவர் வந்து ஆனா பெண்ணா அப்படின்றத குறிக்காது. ஓகேங்களா? தொழில் பெயர்னா எண், இடம், காலம் எதையுமே குறிக்காது. ஓகேங்களா? ஸோ அதாவது அந்த ச வினையை மட்டும்தான் குறிக்கும், அதுக்கு பேர் தான் தொழில் பெயர். ஓகேங்களா? ஸோ இந்த காணொலி வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. பாய் நண்பர்களே, வணக்கம்.